தாரணி. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் கூற வந்துள்ளது ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு தாத்தா இருந்தார். அந்த தாத்தா வந்து விவசாயி. அந்த தாத்தா வந்து ஒரு நாளைக்கு வந்து வயசானதுனால அவரால் வந்து நெல்லெல்லாம் வந்து சந்தைக்கு தூக்கிட்டு வர முடியல. அப்போ வந்து அவர் வந்து யோசிச்சார், நம்மளுக்கு வந்து வண்டி வாங்குற அளவுக்கு கூட காசு இல்லை, ஆனால் நம்ம வந்து ஒரு கழுதையை வாங்கலாமே அப்படின்னு சொல்லி வந்து கழுதையை நல்ல விலை பேசி சந்தையில் போய் வாங்கினாராம். அப்போ வாங்கிட்டு வர வழியில காடு வழிக்கா போனாராம். அப்போ வந்து தாத்தாக்கு எதிர்க்கே வந்து 3 திருடங்க இருந்தாங்களாம். அந்த 3 திருடங்களும் வந்து மொதல் திருடன் சொன்னான்னா, நம்ம வந்து இந்த கழுதையை வந்து நம்ம திருடிட்டு போயிட்டு ஒரு நல்ல விலை பேசி சந்தையில விற்று நம்ம 3 பேரும் பங்கு போட்டுக்கலாம்னு சொன்னாங்களாம். அப்போ வந்து ரெண்டாவது திருடன் சொன்னான்னா, நம்ம ராஜா வேற ரொம்ப ஸ்ட்ரிக்டாச்சு, நம்ம எப்படிதான் வந்து நம்ம கழுதையை திருடுறதுன்னு கேட்டானா. மூணாவது திருடன் வந்து ஒரு பிளான் போட்டானா. அப்புறமா வந்து சரி நம்ம இந்த பிளானே போடுறான்னு சொல்லி முதல் திருடன் சொன்னானா. அப்புறமா வந்து முதல் திருடன் வந்து தாத்தா கிட்ட போனானா. தாத்தா வந்து வெயிலுன்றதுனால மரத்தடியில போய் படுத்து தூங்கிட்டு இருந்தாராம். தாத்தாவை எழுப்பி வந்து நல்லா தான் பேச்சு கொடுத்துருந்தானா. திடீர்னு வந்து முதல் திருடன் வந்து இந்த காட்டுல வந்து ஒரு ராட்சசன் இருக்கான், அந்த ராட்சசன் வந்து நம்மளோட முகத்தை எடுத்து நம்மளே வந்து கொன்னுடுவான் அந்த மாதிரி சொன்னோடனே தாத்தா வந்து சிரிச்சுக்கினே வந்து படுத்துட்டாரு. அப்போ வந்து மொதல் திருடன் வந்து தாத்தா தூங்கிட்டாரு. உடனே வந்து கழுதை வந்து ரெண்டாவது திருடன் வந்து எடுத்துட்டு போயிட்டான். தாத்தா வந்து ஒரு மரத்துல தான் வந்து கழுதையை கட்டி வச்சிருப்பாரு. அந்த கழுதையை வந்து ரெண்டாவது திருடன் எடுத்துட்டு போயிட்டான். ஆனா வந்து அந்த கயிறு வந்து அங்கேயே தான் இருந்துச்சு. மூணாவது திருடன் வந்து கயிறு எடுத்து அவனோட கழுத்துல மாட்டிக்கினான். அப்போ வந்து அந்த தாத்தா வந்து முழிச்சு பார்க்கறா, ஐயோ கழுதையை காணுமேன்னு சொல்லும்போது முதல் திருடன் சொல்றான்னா, கண்டிப்பா வந்து நம்ம ராட்சசன் தான் வந்திருப்பான், ராட்சசன் வந்து இவன் வந்து கண்டிப்பா ராட்சசனா தான் இருப்பான், வாங்க ஓடலான்னு சொன்னோடனே தாத்தா வந்து ரொம்ப வந்து வேகமா வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாராம், சந்தைக்கு போயிட்டாராம். அப்படியே வந்து போனதுக்கு அப்புறமா வந்து திருடங்க வந்து 3 திருடனையும் கூப்பிட்டு, நீ என் கழுத்துல இருந்து கயிறு எடு, நீ வந்து கழுதையை கூட்டுவான்னு சொல்லிட்டு 2 பேரும் 3 பேரும் போயிட்டு சந்தைக்கு போயிட்டாங்க. சந்தைக்கு போய் கழுதையை நல்லா விலை பேசி காசு வாங்கி அப்புறமா வந்து விற்று அவங்க வந்து பங்கு போட்டுக்கிறாங்களா காசை. அவ்வளோதான்.